வெயில் காலம் வந்துருச்சு அப்படின்னாலே தர்பூசணி பழம் மேக்ஸிமம் நிறைய வாங்கி சாப்பிடுவோம். இந்த தர்பூசணி பழத்தை வாங்கும்போது கெமிக்கல் இல்லாமல் நல்ல ஒரிஜினலான பழமான்னு பார்த்து வாங்குறதுக்கு இந்த tip உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மேலே தோல் ரொம்ப பச்சை பசேல்னு இருந்துச்சு அப்படின்னா உள்ளே இருக்க பழம் வந்து செகப்பாக இருக்காதுங்க. மேலே தோல் கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி கலரில் இருந்துச்சு அப்படின்னா உள்ள பழமுமே வந்து நல்லா செகப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் வந்து இன்ஜெக்ஷன்லாம் போட்டு நல்ல கலராக இருக்கணுங்கிறதுக்காக நிறைய இதில் ஊசியெல்லாம் போடுறாங்க. அந்த மாதிரி கெமிக்கல் இல்லாத பழம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தர்பூசணி வாங்கும்போது ஒரு துண்டு கட் பண்ணிவிட்டு இந்த டிப்பை நீங்கள் அந்த இடத்துலையே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி இதை எப்படி செக் பண்ணேன் அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு டிஷ்யூ பேப்பர் அல்லது இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பாதியாக கட் பண்ண தர்பூசணி பழத்தை இந்த மாதிரி வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா சாயம் போட்டது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதில் அப்படியே ரெட் கலர் அப்பிக்கும். இல்லைன்னா நார்மலான அந்த தர்பூசணியுடைய சாறு தாங்க ஒட்டியிருக்கும். இதை வச்சு நீங்கள் அழகாக வந்து சாயம் போட்ட தர்பூசணியா அல்லது ஒரிஜினலான்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த tip உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் வெயில் காலத்தில் நம்ம தர்பூசணி அதிகமாக வாங்கி சாப்பிடுவோம். அந்த பழத்தை நீங்கள் ஹைஜீனிக்காக இந்த மாதிரி செக் பண்ணி வாங்குங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் tip வந்து கீரையெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கீரை சமைக்கும் போது நம்ம ஃபஸ்ட்டே உப்பு போடக்கூடாதுங்க. உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா அதோடைய டேஸ்ட்டே மாறி கீரையோட கலரே சேஞ்ச் ஆயிரும். நல்லா பச்சை பசேல்னு கீரை இருக்கணும் அப்படின்னா கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியாக நம்ம கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா இதோடைய கலரும் சேஞ்ச் ஆகாது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா அந்த கீரையில் உப்பு கக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் கீரை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சமாக உப்பை தூவி தேவையான அளவுக்கு தேங்காய் பூவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக கீரை பொரியல் ரெடி ஆயிரும். நல்லா பச்சையாகவும் இருக்கும், உங்களுக்கு கருத்தும் போகாது. கண்டிப்பாக கீரை பொரியல் செய்யும்போது இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த tip உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் tip வந்து நம்ம தக்காளி சட்னி இந்த மாதிரி ரெசிபி ஏதோ ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அதில் தெரியாமல் காரத்தை அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தக்காளி குழம்புலாம் வைக்கிறோம் அப்படின்னா இதுக்கு நம்ம தேங்காவும் அரைச்சி ஊற்ற முடியாதுங்க. இந்த மாதிரி தக்காளி குழம்பு இல்லை வேறு ஏதோ ஒரு சால்னாக்கு நம்ம எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சுருக்கிற டைமில் உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி விட்டுட்டிங்க அப்படின்னா எவ்வளோ காரம் இருந்தாலும் அது ஈக்குவல் பண்ணி எடுத்துரும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் காரமாக அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப சிம்பிளான தக்காளி சட்னி. இதோடைய வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோங்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். தக்காளி வெங்காயம் பூண்டை மட்டும் வச்சு அழகாக இந்த ரெசிபி செஞ்சிடலாம். நெக்ஸ்ட் tip வந்து கொஞ்சமாக இட்லி கரைச்ச தக்காளி சட்னியெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு அது கூலிங்காக இருக்குது அப்படின்னா நம்ம செஞ்சு வச்ச சூடான பாத்திரத்துக்கு மேலே நம்ம எந்த ஒரு தேங்காய் சட்னி இந்த மாதிரி தக்காளி சட்னி வச்சுட்டோம் அப்படின்னா அதோடைய கூலிங் எல்லாம் போயிடும். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய வேலைகள் ஈஸியாக முடிஞ்சிரும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.